நீதிமொழிகள் 15:13 வாசித்தால் மன மகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினால் ஆவி முறிந்து போகும். மனமகிழ்ச்சி ஏன் அவசியம்? மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தருமா? உங்க முகம் ஏன் சோர்ந்து போகிறது? காலத்துக்கு முன்பே ஏன் உங்களுடைய கண்களிலே பார்வை மங்கி உங்களுடைய முகம் சோர்ந்து போய் வயோதிப தோற்றத்தை அடைய வேண்டும்? மகிழ்ச்சியா இருங்க. மகிழ்ச்சியா இருக்கும்போது உங்களுடைய முகம் நல்ல பொலிவா இருக்கும். ஒரு டாக்டர் எனக்கு சொல்லும்போது சொன்னாங்க, நிறைய பாடுற உங்களுடைய முகம் நல்ல பொலிவா இருக்குமா. தேவனை நம் பாடுவோம், நம்முடைய முகம் பொலிவு பெறட்டும். மெடிசனும் அப்படிதான் சொல்லுது, வசனமும் அப்படிதான் சொல்லுது. மனம் மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும். ஏன் உங்களுக்கு மன மகிழ்ச்சி அவசியம்? முகம் மலர்ச்சியா இருக்கணும். காலத்துக்கு முன்பாக உங்களுடைய முகம் வயோதிப தோற்றத்தை அடைய தேவையில்லை. 100 வயதிலும் வாலிபர்கள் என்று சொல்லத்தக்கதாக என் தேவன் உங்களுடைய சரீரத்தை ஆசிர்வதிப்பாராக. உங்கள் சரீரத்தின் பலன் வாலிபத்தில் இருந்ததை பார்க்கிலும் ஆரோக்கியம் அடையட்டும். இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அவர் பூமியின் ரூபத்தையும் புதிதாக்குகிறார். ஒருவேளை உங்களுடைய முகம் 40 வயதுனா 60 வயதுக்குரிய தோற்றம் இருக்குதா? இன்றைக்கு என் தேவன் உட்கார்ந்து உங்களுடைய முகம் மலர்ச்சியை மறுபடியும் உங்களுக்குள்ளே கொண்டு வருவாராக. பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறவர் உங்களுடைய முக ரூபத்தையும் அழகாக்குவாராக. 100 வயது உங்களுக்கு ஆனாலும் வாலிபர் போன்ற பலன், வாலிபன் போன்ற தோற்றம், வாலிபன் போன்ற பொலிவை தேவன் உங்களுக்கு தருவாராக. மனமகிழ்ச்சி எதற்கு அவசியம்? முகம் மலர்ச்சிக்கு அவசியமாக இருக்கிறது. முகம் மலர்ச்சியா இருக்கும்போது உங்களுக்கு அநேக நண்பர்கள் தருவார்கள். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, உங்களுடைய முகத்திலே மலர்ச்சி இல்லை, உங்களுடைய முகத்திலே ஒரு எனர்ஜி இல்லை என்று சொன்னால் யாரும் அந்த கடைக்கு அந்த பிஸ்னஸுக்கு வரமாட்டாங்க. உங்களுக்கு பக்கத்தில் வேலை செய்கிறவங்க கூட உங்களுடைய முகத்திலே மலர்ச்சி இல்லாவிட்டால் உங்களுக்கு பக்கத்தில் வர பயப்படுவாங்க. உங்ககிட்ட எதுவும் ரிப்போர்ட் சொல்ல பயப்படுவாங்க. உங்களுடைய முகம் மலர்ச்சியா இருந்தால் அது அநேகரை உங்கள் பக்கம் இழுத்துக்கொள்ளும். ஏன் உங்களை விட்டு நிறைய பேர் தூரம் போயிட்டாங்க? உங்களுடைய மனது துக்கமாக இருந்தது, உங்களுடைய முகம் கோப முகமாய் தோற்றம் அளித்தது, உங்களுடைய முகம் வருத்தத்தின் முகமாய் தோற்றம் அளித்தது. நிறைய பேருக்கு கடமை நிறைய இருக்கிறதுனால, பொறுப்பு நிறைய இருக்கிறதுனால அவங்களுடைய முகம் எப்பவும் சீரியஸாக இருக்கும். அப்போ அவங்க பக்கத்தில் அவங்க கீழே வேலை செய்கிறவங்க கூட வரமாட்டாங்க. நிறைய பேர் பயந்து ஒளித்து கொள்வாங்க, மறைந்து கொள்வாங்க. என் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு முக மலர்ச்சியை தருவாராக. அப்போ ஐஸ்வர்யவான்களும் உங்கள் தயவை நாடி வரக்கூடிய முக மலர்ச்சி. சாலமோன் நாட்களிலே அவனுடைய முக தரிசனத்தை ராஜாக்கள் நிறைய பேர் நாடினார்களாம். உங்கள் முக தரிசனத்தை அநேக நாடத்தக்கதாக என் தேவன் உங்களுக்கு முக மலர்ச்சியை தருவாராக. உங்கள் பிஸ்னஸ் ஆசீர்வதிக்கப்பட ஒரு முக மலர்ச்சியை தருவாராக. நீங்க உங்களுடைய பிஸ்னஸ் தேய்ந்து கொண்டே வருகிறது, கிட்டத்தட்ட மூடப்போகிற நிலைமையில இருக்கிறதுன்னு சொல்றீங்களா? ஒரு சீக்கிரட்டை ஆண்டவர் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிறார். உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தந்து முக மலர்ச்சியை தருவாராக. உங்களுடைய பிஸ்னஸ் வளர்ச்சி அடையும். அது மாத்திரமல்ல, மூட இருந்த உங்களுடைய பிஸ்னஸ்க்கு நிறைய கிளைகள் உண்டாகத்தக்கதாக இன்றைக்கு என் தேவன் மன மகிழ்ச்சியினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய பிஸ்னஸை என் தேவன் ஆசீர்வதிப்பாராக. முகம் மலர்ச்சியை தேவன் தருவாராக. நீங்க உங்களுக்கு கீழே ஒரு 50 பேர் 100 பேர் வேலை பார்க்குறாங்க, யாரும் உங்ககிட்ட ஒட்ட மாட்டேன்றாங்க, வேலைக்காரங்களாக இருக்கிறாங்க, குடும்பமாக அந்த பிஸ்னஸ் ஒரு குடும்பமாக மாறவில்லை என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? பயந்து கொண்டிருக்கீங்களா? வருத்தப்பட்டு கொண்டிருக்கீங்களா? அந்த ஒரு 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 ஏக்கம் உங்களுடைய மனதில் இருக்குதா? உங்களுடைய ஏக்கத்தை என் தேவன் அறிந்திருக்கிறார். உங்க பிஸ்னஸ்ல உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க வேலைக்காரர்களாய் அல்ல, அது ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் இல்லை, அதற்குள்ளே ஒரு குடும்ப உணர்வை உண்டாக்கத்தக்கதாக முதலாவது தேவன் உங்களுக்குள்ளே மனமகிழ்ச்சியை தருகிறார். அந்த மனமகிழ்ச்சியினாலே முக மலர்ச்சியை தருகிறார். உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இந்த நாட்களில் கிடைப்பாராக. நிறைய உங்களுக்கு ஃபேவர் பண்றவங்க கிடைப்பாராக. உங்களுடைய முக தரிசனத்தை நாடுகிறவர்கள் கிடைப்பார்களாக. உங்க கீழே வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு லாபம் உண்டாகத்தக்கதாக அவர்கள் வேலை பார்ப்பார்களாக. உங்களை ஆசீர்வதிக்கத்தக்கதாக அவர்கள் வேலை பார்ப்பாங்களாக. என் தேவன் உங்களுக்கு முக மலர்ச்சியை தருவாராக. உங்களுக்குள்ள இருக்கிற குறைவு தான் எல்லாரும் உங்களை விட்டு தூரப்படுத்துது. உங்க குடும்பத்துல ஏன் எல்லாரும் உங்களை விட்டு தூரமா போயிட்டாங்க? உங்களுடைய மனதுல ஏதோ ஒன்று சிந்தித்து கொண்டு சிந்தித்து கொண்டு உங்க முகத்தை சீரியஸா வைத்து கொண்டீங்க. அதனால இவங்க ஏதோ நினைக்கிறாங்க, இவங்க கூட போய் நம்ம என்ன பேச அப்படின்னு சொல்லி அவங்க ஒதுங்கி கொண்டாங்க. இன்று முதல் தேவன் மனமகிழ்ச்சியும் முகமலர்ச்சியும் தருகிறார்.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.fortopraiseministries.org.